கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சாத்தான் நம் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் நுழைந்து நம்மை தேவனை விட்டு விலக செய்கிறான் என்று சாத்தானின் ஏழு தந்திரமான காரியங்களை பற்றி பார்க்க போகிறோம். எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழில் பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள் என்று வேதம் சொல்கிறது. அப்படியெனில் நாம் வாழ்க்கையில் சாத்தான் வந்து கிரியை செய்ய மனிதர்களாகிய நாம் தான் இடம் கொடுக்கிறோம். மனிதர்களுடைய வாழ்க்கையில் பிசாசு எந்தெந்த வழியில் வருவான், அதை நாம் எப்படி தடுக்க வேண்டும் என்பதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலாவது, நாவின் மாறுபாட்டினால் பிசாசு உள்ளே நுழைகிறான். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படி இருக்கும்போது நாம் பிறரிடம் எப்படி பேசுகிறோம் என்பதை அறிந்து பிசாசு நமக்குள் நுழைந்து விடுவான். நீதிமொழிகள் பதிமூணாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில், தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான், தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கமடைவான் என்று வாசிக்கிறோம். நாம் பயனற்ற வார்த்தைகளை பேசுவதின் மூலம் நமக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள அந்த உறவுகளை கெடுத்து விடுகிறோம். பிசாசு உள்ளே நுழைந்து விடுகிறான். நம் மனதில் நினைப்பதை பிசாசால் அறிய முடியாது, தேவனால் மாத்திரம் அறிய முடியும். நாம் வாயால் பேசுகையில் நாம் எப்படி பேசுகிறோம், நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை பொறுத்து தான் அவன் உள்ளே நுழைகிறான். நம் வாழ்க்கையில் பல போராட்டங்கள் இருக்கலாம். அதை மற்றவர்களிடம் புலம்பாமல் விசுவாச வார்த்தையை மட்டுமே கூறி பிசாசை உள்ளே நுழையாமல் நாம் தேவனோடு கூட உறவை நீட்டித்து அவனை ஜெயிக்க வேண்டும். இரண்டாவதாக, கலகம் செய்து பிசாசு உள்ளே நுழைவான். அழிவுக்கு முன் கலகத்தை தான் பிசாசு கொண்டு வருவான். ஒன்னு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் தேவனுடைய கட்டளைக்கு சவுல் கீழ்ப்படியாததால் சாமுவேல் தீர்க்கதரிசி இரண்டகம் பண்ணுதல், பில்லிசூனியம் பண்ணுகிறதற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிர ஆராதனைக்கும் சமானம் என்று கடிந்து கொள்கிறார் சவுலை. கர்த்தரால் விரட்டப்பட்ட பொல்லாத ஆவி சவுலை கலங்க பண்ணிற்று என்று நாம் வாசிக்கிறோம். நம் வாழ்க்கையில் பல நேரங்களில் இந்த கலகத்தின் ஆவி உள்ளே நுழைந்து அதிகாரத்தினாலும் மதுவினாலும் பேராசையினாலும் மனிதர்களை வஞ்சித்து அவர்களை கலங்க பண்ணி கொண்டிருக்கிறது. அந்த கலக்கம் நம்மளை அழிவுக்கு நேராக இழுத்து கொண்டு போய்விடுகிறது. நாமும் தேவனை விட்டு பின்மாற்றம் அடைந்து போய்கொண்டிருக்கிறோம். அதிலிருந்து நாம் விடுபட கலகத்தை நாம் ஜெயிக்க வேண்டும். கலகம் உண்டாகிறது என்று நாம் நினைத்த வேளையில் அந்த இடத்தை விட்டோ அல்லது அப்படிப்பட்ட நபர்களுக்காகவோ நாம் முழங்காலில் நின்று அந்த கலகத்தை உண்டு பண்ணுகிற ஆவியை முதலாவது நாம் கடிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, குற்றப்படுத்தும் ஆவியின் வழியாக உள்ளே நுழைகிறான். ரோமர் பதினான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், இப்படி இருக்க நீ உன் சகோதரனை குற்றவாளி என்று தீர்க்கிறதென்ன? நீ உன் சகோதரனை அற்பமாய் எண்ணுகிறது என்ன? நாம் எல்லோரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பாக நிற்போமே என்று வாசிக்கிறோம். சிலர் ஒரு சிலரை ஏதாவது சொல்லி குற்றப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். அது ஒரு சின்ன காரியமாக இருக்கலாம், ஆனாலும் நீதான் தவறு, நீ செய்ததுதான் குற்றம் என்று ஒரு சின்ன சின்ன காரியங்களுக்கு கூட குற்றம் சொல்லி அது ஒரு பெரிய சண்டையாய் வந்து முடியும். அப்படிப்பட்ட நபர்களுக்கு நாம் ஜெபிக்க வேண்டும். அப்படி நாம் ஜெபிக்கும் போது அவர்களுக்குள் அந்த கிரியை செய்யும் அந்த குற்றப்படுத்தும் ஆவி அவர்களை விட்டு வெளியேறி நமக்கு சமாதானம் கிடைக்கும் படி தேவன் செய்வார். நான்காவது, பயத்தின் வழியாக பிசாசு உள்ளே நுழைகிறான். நம் வாழ்க்கையில் சாத்தான் நுழைய பயத்தை பயன்படுத்துகிறான். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பதினெட்டில் பயமானது வேதனை உள்ளது, பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல என்று வாசிக்கிறோம். பயத்தில் இருக்கும்போது நாம் நம்முடைய பலத்தை இழந்து விடுவோம், விசுவாசத்தை இழந்து விடுவோம். அதனால் பிசாசு நம் உள்ளே நுழைந்து நம்மை குழப்பிவிட்டு பயத்தினால் நாம் தவறான பாதையில் சென்று விடுவோம். சங்கீதம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்களை நாம் பயன்படுத்தி பயம் நம்மை நெருக்குகையில் அந்த பயத்தை நாம் ஜெயிக்க வேண்டும். கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு நான் பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு நான் அஞ்சிடுவேன் என்று பிசாசை நாம் விசுவாச வார்த்தைகளை கொண்டு அந்த பயத்தை நாம் ஜெயிக்க வேண்டும். நாம் விசுவாசம் இருக்க வேண்டும், இல்லை என்றால் பயம் இருக்க வேண்டும். நம் மனதில் என்ன இருக்க வேண்டும் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். தேவனுடைய விசுவாசமா, பிசாசினுடைய பயமா? ஐந்தாவதாக, சோம்பேறித்தனத்தின் மூலம் பிசாசு உள்ளே நுழைகிறான். நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் சோம்பேறியின் வழி முள்வேலிக்கு சமானம் என்று சொல்லப்படுகிறது. நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் சோம்பேறியே, எவ்வளவு நேரம் உறங்கிக் கொண்டிருப்பாய்? உன் தரித்திரம் வழிப்போக்கனைப் போலவும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலவும் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் வழிப்போக்கனும் ஆயுதம் அணிந்தவனும் என்று சொல்லப்பட்டிருப்பது எவனை விழுங்கலாமோ என்று சுத்தி சுற்றி திரிகிற சாத்தானைத்தான். அதனால் சோம்பேறித்தனத்தை நாம் விட்டுவிட்டு தேவனுக்கென்று சுறுசுறுப்பாக வாழும்போது பிசாசானவன் நம்மை விட்டு ஓடி போவான். ஆறாவது, இயற்கைக்கு மாறான செயல்கள் மூலம் பிசாசு உள்ளே நுழைவான். ரோமர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழில் தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் பொய்யாக மாற்றி சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல்
சிருஷ்டியை சேவித்தார்கள்.
இது நிமித்தம் தேவ கோபம் அவர்களை ஆட்கொண்டு இழிவான இச்சை காரியங்களுக்கு அவர்களை ஒப்பு கொடுத்தார். இதனால் அவர்கள் ஆணோடு ஆண் அவலட்சணமானதை நடப்பித்தார்கள் என்று இயற்கைக்கு எதிரான செயல்களை செய்ததாக நாம் வாசிக்கிறோம். எபிரேயர் பதிமூன்று நான்கில் விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாயும் விவாக மஞ்சம் அசூசிப்படாததுமாய் இருப்பதாக என்று வாசிக்கிறோம். இப்படி இயற்கைக்கு எதிரான காரியங்கள் நம் வாழும் நாட்களில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட காரியங்கள் மூலியமாய் பிசாசானவன் வேகமாக வந்து செயல்படுவான். ஏழாவதாக மாம்சத்தையும் ஆவியையும் கலந்து உள்ளே நுழைகிறான். ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் அந்நிய நுகத்தில் அவ்விசுவாசிகளுடனே பிணைக்கப்படாதிருப்பீர்களாக, நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தமேது, ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியமேது என்று வாசிக்கிறோம். ஆறு நாள் உலகத்திற்கும் ஒரு நாள் தேவனிற்கும் என்று வாழ்வது சரியாகாது. ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் ஆகையால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானவைகளை தொடாதிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உலகத்திற்கும் ஆவிக்குரிய காரியங்களுக்கும் சம்பந்தம் இல்லாமல் தேவனுக்கென்று நாம் வாழ வேண்டும். இந்த ஏழு வழியாகத்தான் நம்மில் பிசாசு நுழைகிறான். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினொன்றில் நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள் என்று நாம் வாசிக்கிறோம். அது என்னென்ன என்றால் சத்தியம் என்னும் கச்சை, நீதி என்னும் மார்க்கவசம், விசுவாசம் என்னும் கேடகமும், இரட்சிப்பு என்னும் தலைக்கவசம், தேவ வசனமாகிய பட்டயம். ஒரு யுத்த களத்தில் நாம் நிற்பது போல்தான் இந்த உலகத்திற்கு முன்பாக நாம் நிற்க வேண்டும். கலகத்தையும் நாவின் மாறுபாடான ஆவிகளையும் சத்தியம் என்னும் கச்சையினாலும், குற்றப்படுத்தும் ஆவியை நீதி என்னும் மார்க்கவசத்தினாலும், பயத்தையும் சோம்பேறித்தனத்தையும் கொண்டு வருகிற ஆவியை விசுவாசம் என்னும் கேடகத்தினால், இயற்கைக்கு மாறாக செயல்படும் ஆவிகளையும் ஆவிக்கும் மாம்சத்தையும் கலந்து செய்யக்கூடிய பிசாசின் கிரியைகளை இரட்சிப்பு என்னும் தலைக்கவசத்தினாலும், எந்த வழியாய் பிசாசு உள்ளே நுழைந்தாலும் அதை தேவ வசனமாகிய பட்டயத்தை கொண்டு நாம் எதிர்கொள்ள வேண்டும். இப்படி நாம் தேவனுக்கென்று எதிர்கொண்டு அவருடைய சர்வாயுதங்களை நாம் தரித்து கொள்ளும் போது பிசாசானவன் நம் முன் நிற்க பலனற்று போவான். தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.